நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி எல்லாம் சரி, இந்த கை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கையை வந்து சும்மா ஜஸ்ட் அந்த ஃப்ரண்ட்டில் மட்டும் இப்படி தட்டினாலே போதுமான விஷயம். முடி நல்லா வளரும், நல்லா தூக்கம் இருக்கும், உடம்பு சூடு குறையும். எல்லா விதையையுமே, அதாவது உடம்புல இருக்கக்கூடிய ஆர்கன்ஸில் விதையை தூண்டுறதுக்கான ஒரு சூப்பரான டிப்ஸ் இந்த அரச மர விதை. இந்த நான் சொன்ன பார்த்தீங்கன்னா இதோட சேர்த்துக்கலாம். இப்படி சேர்த்துக்கிட்டிங்கனாக்கா முடி அடர்த்தி மட்டும் இல்லை, ஸ்ட்ராங்னஸ் கிடைக்கும். ஸோ மற்ற ஐட்டம்லாம் நீங்கள் போட வேண்டியது வெங்காயம் போடணும் போட்டுக்கலாம். அதே மாதிரி ரோஸ்மேரி போட்டுக்கிறதா எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். ரோஸ்மேரிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா இன்டியூஸ் பண்ணி கொடுக்கும். அதாவது வளரும் பொழுது அதை மேனியூர் மாதிரி ரோஸ்மேரி அந்த பற்றி சேர்த்துக்கலாம். பரம்பரை அப்படிங்கிறது சில பேர் என்ன பண்ணுறாங்க, வழுக்க வந்துருச்சு அதனால் நான் தயவு செய்து எடுக்கிறத விட்டுட்டேன், எங்கள் அப்பாவுக்கு இருந்துச்சு அப்படின்னு விட்டுறாங்க. ஸோ அப்பாவுக்கு வரிசையாக தாத்தாவுக்குலாம் இருந்து போச்சுன்னா ஜீன்லேருந்து வரக்கூடிய விஷயங்கள் தான். அப்போ ஒரு சர்டன் ஸ்டேஜுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா, அந்த முடிக்கால்கள் கொட்டின உடனே அது என்ன ஆகுது, கொஞ்சம் வளர்கிறதுக்கு லேட் ஆனோடனே அதோட தசை நார்கள்லாம் மூடிடும். அதேமாதிரி கொழுப்பு அடிச்சிற மாதிரி ஃபுல்லாக அது பார்த்திங்கன்னா பால்டாக தெரியும். ஸோ அதை கூட அதாவது இதை ட்ரை பண்ணாக்கா வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிச்சிடும். ஆனால் அந்த பாட்டில் போடும் பொழுது கொஞ்சம் வெயிட் பண்ணணும். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கேசம், அதாவது தலைமுடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். கார்குழலி அப்படின்னு சொல்லுவாங்க. அழகென்ற சொல்லுக்கு கார்குழலி. ஒரு மனிதனுக்கு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் முடி அடர்த்தியாகவும் அழகாகவும் கருங்கருன்னு இருக்கும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய ஆசையும். ஆனால் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம அடிக்கிற வெயில், போடுற ஹெல்மெட்டு, அதேமாதிரி சாப்பிட்ற கெமிக்கல் உணவுகள், நம்ம வயிறை கெடுத்து வச்சாலே பார்த்தீங்கன்னாக்கா அந்த வார்த்தை உங்களுக்கே புரியும். ஆக்சுவலி தமிழ் வார்த்தை இருந்தாலும் இந்த ஹேரை கெடுத்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக அற்புதமான சில விஷயங்களை நம்ம முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. உடல் சூடு தான் அனைத்திற்கும் காரணம். இது வந்து பார்த்திங்கன்னா இத்தனை காரணங்கள் சொன்னாலும் உடல் சூடு, அதை வெட்டை சூடு இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக முடி கொட்ட ஆரம்பிச்சிடும். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, முடி அப்படிங்கிறது பார்க்கும்பொழுது நம்ம ஒரு எண்ணெய், அதோடைய விதை, அதாவது ரொம்ப ரொம்ப முக்கியம். முடியோடைய வேர்க்கால்களை சீண்ட வேண்டும், தூண்ட வேண்டும். முடியோடைய வேர்க்கால், அதாவது இன்றைக்கி ஒரு அவரைக்காய் செடி போடுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கொடி மாதிரி பறந்து ஒரு அவரைக்காய் காய்க்கிது பார்த்தீங்களா, அதேமாதிரி தான் நம்மளுடைய விதையில் நம்ம போஷாக்கு கொடுத்தாலே போதும், முடி தானாக வளரும். அப்போது விதை எங்கே இருக்குது? முடியோடைய வேர்க்காய்களில் ஒரு மிகப்பெரிய ஒரு சொத்து இருந்தாலும் அதோடைய மிக முக்கியமான வேர் எங்கேன்னு கேட்டிங்கன்னா காலில் இருக்குது. காலில் எப்பொழுதுமே தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிட்டு படுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா உடல் சூடும் குறையும், அதேமாரி முடியும் நல்லா வளர்ச்சி இருக்கும். காரணம், உடலில் இருக்கக்கூடிய அத்தனை உறுப்புகளுடைய விதை சீடு எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா கால் பாதத்தில் இருக்குது. அதான் ரிஃப்ளெக்ஸாலஜியில் தூண்டுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா கையில் இருக்கக்கூடிய அதே தான். இது வந்து பார்த்திங்கன்னா எப்படி காதில் இருக்கிறது ஆரிக்குலர்னு சொல்லுவோம், இங்கே ஃபிசியோக் அப்படின்னு சொல்லுவோம், காலில் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜின்னு சொல்லுவோம். நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி எல்லாம் சரி, இந்த கை இருக்குது பார்த்திங்களா, அந்த கையை வந்து சும்மா ஜஸ்ட் அந்த ஃப்ரண்ட்டில் மட்டும் இப்படி தட்டினாலே போதுமான விஷயம். முடி நல்லா வளரும், நல்லா தூக்கம் இருக்கும், உடம்பு சூடு குறையும். எல்லா விதையையுமே, அதாவது உடம்புல இருக்கக்கூடிய ஆர்கன்ஸில் விதையை தூண்டுறதுக்கான ஒரு சூப்பரான டிப்ஸ்.
நல்லா அப்படி தட்டினா போதும். இந்த ஃப்ரண்ட்டை மட்டும் இப்படி தட்டினாலே போதும். ஒரு 25 தட்டு தட்டிட்டு படுத்து பாருங்கள், அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்கும், சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும். அதே மாதிரி தான் காலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து கட்டை வரல மட்டும் நம்ம ப்ரெஸ் பண்ணால் போதுமான விஷயம். கட்டை வரல தான் முடியோடைய சீடு இருக்குது. அப்போ என்ன பண்ணுறோம், நல்லா ப்ரெஸ் பண்ணுங்கள். நாலா பக்கமும் நல்லா ப்ரெஸ் பண்ணாலே போதுமான விஷயம். முடி பார்த்திங்கன்னா நல்லா வளர்கிறதுக்கான ஒரு புள்ளி முதல் சீண்டணும். அதுக்கப்புறம் தான் அதுக்கு நம்ம போடக்கூடிய விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே. அதுதான் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய எண்ணெய். எண்ணெய் வச்சா மட்டும் போதுமா? அது சார் நான் எண்ணெய் வச்சாலே முடி கொட்டுது சார். அது எந்த எண்ணெய் ஆனாலும் முடி கொட்ட தான் செய்யும். ஒருத்தவங்களுக்கு முடி கொட்டிக்கிட்டு இருக்குது அப்படின்னு கேட்டால் நம்ம ஒரு எண்ணெய் யூஸ் பண்ணுறோம்னு வச்சுங்களேன், சுத்தமான தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணாலே போதுமான விஷயந்தான். ஆனால் அதுக்கு அது வந்து நல்ல கருங்காலம் வளரணும், நல்லா வளரணும். எனக்கு பால்ட் ஆகிக்கிட்டே இருக்குது, நான் ஹெல்மெட் யூஸ் பண்ணுவேன், இதனால் எனக்கு பிரச்சனை வருது, அது மாதிரி உடம்பு ஹீட் இதுலாம் இருக்குது பார்த்தீங்களா. அதுக்கு நம்ம விட்டமின்ஸ் போஷாக்கு கொடுக்க வேண்டும். ஒரு நிலம் உழுவுறோம்னு கேட்டிங்கனாக்கா எப்படி பதப்படுத்துகிறோம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை ஏர் விழுகிறோம், அதுக்கப்புறம் விதை போடுறோம், அதுக்கப்புறம் சூப்பர் நல்ல மகசூல் இருக்கும் பார்த்தீங்களா. அதே தான் நம்மளுடைய தலைக்கும் சாரும். சரி, இப்போது நம்ம என்ன சொல்கிறோம், காலில் இருக்கக்கூடிய இது சொன்ன ஸ்டிமுலேட் பண்ணுறோம், ஸ்டிமுலேஷன் முடிஞ்சிருச்சு. நான் முடி கொட்டுற விஷயம் சொன்னீங்களா, எந்த எண்ணெய் போட்டாலும் ஃபஸ்ட்டு அதிகமாக கொட்டுது சார், அதனால எண்ணெயை தடவுறதில்லைன்னு சொல்லுவாங்க சில பேர். சில பேர் ஸ்டைலுக்காக நம்ம எண்ணெயை தடவுறதில்லைன்னு சொல்லுவாங்க. இந்த முடி எண்ணெய் போட்டோன்னு ஏன் கொட்டுதுன்னு கேட்டிங்கன்னா, சரி, நான் நார்மலாகவே பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களுக்கு முடி பார்த்தீங்கன்னா கொட்ட தான் செய்யணும். பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு மாதத்துக்கு முடி கொட்டிக்கிட்டே தான் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நீங்கள் என்ன தடவுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறையா கொட்டுற மாதிரியே இருக்கும். விழுமுடி, விழுந்து கொண்டிருக்கும் முடி, ஆடும் முடி, ஆடிக்கொண்டிருக்கும் முடி, இப்படி அடுத்த அடுத்த வாரம் அடுத்த மாதம் அப்படி விழக்கூடிய முடியெல்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் தடவும் பொழுது பார்த்திங்கன்னா ஆடிட்டு இருக்கிறதுனால கீழே விழுந்துரும். ஸோ பயப்பட வேண்டிய தேவையில்லை. நம்ம வந்து என்ன பண்ணணும், கண்டினியூவாக தடவிட்டு இருந்தால் போதும், அந்த முடியெல்லாம் செத்து போக முடியும். நாளைக்கு உதிரக்கூடிய ஒரு முடி தான் எல்லாம் எண்ணெய் போட்ட உடனே என்னாகும், ஆடி கீழே விழும். அதனால் எல்லோரும் பயந்துக்கிட்டு ஆகா இந்த எண்ணெய் நமக்கு ஒத்துக்கல போல் இருக்குது, ஸோ எண்ணெயே நமக்கு ஒத்துக்கல போல் இருக்குன்னு நினைக்கிறீங்களே, அது தவறான கருத்து. விழுமுடி விழுந்து கொண்டிருக்கும் முடி தான் ஒன்றா சேர்ந்து விழுகிறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முடி அதிகமாக கொட்டுற மாதிரி இருக்கும். சார் நார்மலாக தான் இருந்துச்சு, எண்ணெய் போட்ட பிறகு பாருங்கள் எடுத்தோம் நிறையா வருது அப்படிம்பாங்க. காரணம் என்ன, நாளைக்கு நாளான்னைக்கு அடுத்தடுத்தது விழப்போகிற முடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக முன்னாடியே கொஞ்சம் விழுந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பராக வளர ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் கான்செப்ட். ஸோ எண்ணெய் யூஸ் பண்ணுற பொழுது முடி கொட்டுதுனாக்கா நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா நல்ல தேங்காய் எண்ணெய், நல்ல தேங்காய் எண்ணெயாக செக்கானியாக போட்டிங்கனாலே பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை இருக்க தான் செய்யும். அதுக்கப்புறம் வளரும் பாருங்கள் ஒரு முடி வளர்ச்சி, அதுதான் கிரவுண்ட் ஒர்க் பண்ணக்கூடிய விஷயங்கள். ஸோ இதை தான் எல்லாருக்கிட்டையும் நான் சொல்ல வருது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எந்த எண்ணெய் யூஸ் பண்ணிங்கனாலும் முதல் ஸ்கேல்பில் இருக்கக்கூடிய டஸ்ட்டை வந்து நம்ம ரிமூவ் பண்ணணும், நிலத்தை ஒழுகுற மாதிரி. அதுக்கு தான் மஞ்சள் வாழைப்பழம்னு அடிக்கடி சொல்லுவோம், பூவம்பழம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. கிடைக்கலன்னா வேறு எந்த வாழைப்பழம்னா எடுத்துக்கலாம். பூவம்பழத்தை என்ன பண்ணுறோம், நல்லா ஸ்நாச் பண்ணி நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சாமிர்தம் மாதிரி ஆக்கின பிறகு தலையில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு நீங்கள் குளிச்சிட்டிங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணாலும் ஸ்கேல்ப்பை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி விட்டுரும். அந்த வாழைப்பழம் போய் எங்கெங்கெல்லாம் ஹோல்ஸ் இருக்கோ அதெல்லாத்தையும் எடுத்து விட்டுடும். நீங்கள் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணாலும் இது அற்புதமாக வேலை செய்யக்கூடிய விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் எண்ணெயை தேய்ச்சி விடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல மசாஜ், மசாஜ் நீங்கள் நார்மலாக சும்மா ஜஸ்ட் கூலாக இருக்க அந்த மசாஜ் கூட ஸ்கேல்ப்பை நல்லா நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்லா வரட்டி விடணும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன போட ஆரம்பிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த ஃபார்மேட் பண்ணிங்கனாலே போதும், நம்ம அற்புதமாக முடி வளர்ச்சி, நீளம், கருமை, இந்த கார்குழலி அழகு குழலி அப்படிம்பாங்க, அந்த மாதிரி இது வந்து சேரும். ஸோ இது வந்து முக்கியமான ஒரு பாயிண்ட்ஸ்லாம் நான் சொல்லியிருக்கேன். ஸோ நான் இன்றைக்கி சொல்லக்கூடிய ஒரு ஹேர் ஆயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாரம்பரியமாக யூஸ் பண்ண ஒரு விஷயந்தான். நல்ல சுத்தமான ஒரு தேங்காய் எண்ணெயில் சூரிய படமும் போடலாம். சூரியனே இல்லை அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நீங்கள் லைட்டாக சிறுதிரியாக வச்சுக்கலாம். பட் சூரிய படம் தான் the best. Vitamin D உள்ளே சேரும், கார்பன் சத்து சேரும். ஆக ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லை என்னென்ன சேருது பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ஒரு 5-6 வெரைட்டி ரொம்ப முக்கியமானது. கார்போக அரிசி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். கார்போக அரிசி, ஜடா மஞ்சள், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக பார்த்தீங்கன்னா வெட்டி வேர் போட்டாலே போதுமே அப்படின்னு நினச்சிருப்பாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கற்றாழை ஜெல் போட்டாலே போதும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. இந்த ஒவ்வொன்றும் ஒரு ஃபார்முலா இருக்குது. அதனால தான் சொன்னேன் உங்களுக்கு கார்போக அரிசி ரொம்ப ரொம்ப முக்கியம். அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜடா மஞ்சள் ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்ற இன்க்ரீடியன்ஸ்லாம் நிறையா போடலாம். முக்கியமான முடி வளர்ச்சிக்கான விஷயம் ஜடா மஞ்சள், கார்போக அரிசி, வேம்பு, வேப்ப இலையை நிழலாக காய வைக்கணும், காஞ்ச வேப்ப இலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பூலான் அப்படின்னு சொல்லுவாங்க, கரும்பூலான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது காடுகளில் கிடைக்கும் கரும்பூலான். பார்த்தீங்கன்னா காய் வந்து பார்த்திங்கன்னா சிவப்பாக கருப்பாக இருக்கும். அது முத்துனா பார்த்தீங்கன்னா நல்ல டார்க் கருப்பாக இருக்கும். அதான் வந்து கரும்பூலான். அது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். நெல்லிக்காய் வந்து பார்த்திங்கன்னா உடல் குளிர்ச்சிக்கு மட்டும் கிடையாது, அதுவும் பார்த்திங்கன்னா முடியில் உள்ள வேர்க்கால்களில் போய் நல்ல ஒரு க்ரோத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மேன்யூர் நெல்லிக்காய் தான் காயக்கல்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. நெல்லி ரொம்ப முக்கியமானது, நெல்லி அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ அடுத்து நம்ம போடக்கூடியது வந்து பார்த்திங்கனாக்கா கீழா நெல்லியோட வேர், கீழா நெல்லி இருக்குது பார்த்திங்களா, அதோடைய வேர், குப்பை மேனி, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நம்ம போட்டு நம்ம வந்து எண்ணெயை சூரிய படம் போட்டணும். எண்ணெயை கொண்டு வந்து கண்ணாடி பாட்டில் வச்சு நீங்கள் சூரியனில் வச்சுருங்க, அவ்வளோதான். இது 3 நாள் 4 நாள் கழித்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு எக்ஸ்ட்ராக்ட் வந்திருக்கும். அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கனாலே போதுமான விஷயம். இது நல்ல முடி வளர்ச்சியை கொடுக்கும். முடி கொட்டுது ஆனால் ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மெல்லிசான் முடின்னு சொல்லுவாங்க, செம்பட்டை முடி முடிச்ச மாதிரி இருக்கும். இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அரச மர விதை. இந்த அரச மர விதை இந்த நான் சொன்ன பார்த்தீங்கன்னா இதோட சேர்த்துக்கலாம். இப்படி சேர்த்துக்கிட்டிங்கனாக்கா முடி அடர்த்தி மட்டும் இல்லை, ஸ்ட்ராங்னஸ் கிடைக்கும். ஸோ இது மற்ற ஐட்டம்லாம் நீங்கள் போட வேண்டியது வெங்காயம் போடணும் போட்டுக்கலாம். அதே மாதிரி ரோஸ்மேரி போட்டுக்கிறதா எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். ரோஸ்மேரிலாம் பார்த்திங்கன்னா நல்லா இன்டியூஸ் பண்ணி கொடுக்கும். அதாவது வளரும் பொழுது அதை மேன்யூர் மாதிரி ரோஸ்மேரி அந்த பற்றி சேர்த்துக்கலாம், வெங்காயம் சேர்த்துக்கலாம், அதே மாதிரி வெட்டி வேர் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஐட்டம்லாம் நீங்கள் வந்து இப்போ சேர்த்துக்கலாம். முக்கியமான ஐட்டம் மட்டும் தான் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இதெல்லாம் சேர்த்து நீங்கள் 100% சூரியப்படம். இது பாருங்கள், இப்போ வெயில் காலம் நல்லாவே இருக்கும். மழை காலத்தில் வெயிலே இல்லாத பட்சத்தில் மட்டும்தான் நம்ம வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா சிறு தீயாக வச்சு பொறுமையாக அந்த எண்ணெயை ஹீட் பண்ணணும். ஏன்னா இந்த தேங்காய் எண்ணெயில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு சத்து தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதெல்லாம் ஹீட்டில் எவாப்ரேட் போயிடுச்சுன்னா கஷ்டம். அதேமாதிரி மூலிகைகளுடைய சாரம் உள்ளே இறங்கும், அதோ ஹீட்டில் பண்ணால் அதுவும் போயிடக்கூடாது. அதனால தான் சூரிய படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சூரியனில் இருக்கிற செம்ம ரிசல்ட் இருக்கும். இந்த எண்ணெயோட இன்னொரு மிக முக்கியமான விஷயம் கேட்டிங்களா, இல்லை ஜடா மஞ்சள் ஒன்று சேர்க்குறோம் பார்த்தீங்களா, அந்த ஜடா மஞ்சள் தான் மனதையும் நம்ம ஸ்ட்ரெஸ் ரிலீஃபராக இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதெல்லாம் சரி பண்ணி கொடுக்கும். மனோவியாதிகள், டென்ஷன், தூக்கமின்மை, இன்சோமேனியா பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு, கண் எரிச்சல் இருக்கிறவங்க, கண் பார்வை கோளாறு இருக்கிறவங்களுக்கு, எப்போ பார்த்தாலும் டென்ஷன்லாம் எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறவங்களுக்கெல்லாம் இது டபுள் பர்பஸ் ஆஃப் ஆயில், அதனால தான். சாரி, இந்த எண்ணெயெல்லாம் அழகாக முன்னோர்கள் பார்த்து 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 செஞ்சு கொடுத்தாங்க. இதுதான் வந்து நம்ம அற்புதமாக நார்மலாக ஹெல்மெட் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் இது பார்த்திங்கன்னா நல்ல ரீக்ரோத் கொடுக்கும். பரம்பரை அப்படிங்கிறது சில பேர் என்ன பண்ணுறாங்க, வழுக்க வந்துருச்சு அதனால நான் தயவு செய்து எடுக்கிறத விட்டுட்டேன், எனக்கு அப்பாவுக்கு இருந்துச்சு அப்படின்னு விட்டுறாங்க. ஸோ அப்பாவுக்கு வரிசையாக தாத்தாவுக்குலாம் இருந்து போச்சுன்னா ஜீன்லேருந்து வரக்கூடிய விஷயங்கள் தான். அப்போ ஒரு சர்டன் ஸ்டேஜுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா, அந்த முடிக்கால்கள் கொட்டின உடனே அது என்ன ஆகுது, கொஞ்சம் வளர்கிறதுக்கு லேட் ஆனோடனே அதோட தசை நார்கள்லாம் மூடிடும். அதேமாதிரி கொழுப்பு அடிச்சிற மாதிரி ஃபுல்லாக அது பார்த்திங்கன்னா பால்டாக தெரியும். ஸோ அதை கூட அதாவது இதை ட்ரை பண்ணாக்கா வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிச்சிடும். ஆனால் அந்த பாட்டில் போடும் பொழுது கொஞ்சம் வெயிட் பண்ணணும், மற்றவங்களோட இது வெயிட் பண்ணணும். ஏன்னா இது உள்ளே ஊடுருவி அது என்ன ஆகும், வெளியில் மேலே லாக் ஆனோன்னா அந்த வேர்க்கால்கள் சுருட்டு சுருட்டு சுருட்டி உள்ளே இருக்கும். மேலே போட போட அதை கிளென்ஸ் பண்ணி அது வளர்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். சரி, இதை போட்டு பார்த்தோம் இது நமக்கு செட் ஆகலைன்னு அப்படியே விட்டுற வேண்டாம். இது வந்து நம்ம வந்து ரொம்ப பெரிய ஒரு எக்ஸசைஸ் கிடையாது. டெய்லி என்ன பண்ணுறோம், தலையில் போடுறோம், முடி முளைக்குதா இல்லையான்றதை வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ண தேவையில்லை. நம்ம தொடர்ந்து நம்மளுடைய கடமை போட்டுக்கிட்டே வருவோம். இல்லைன்னா உடம்பாக்காத நல்லது, குளிர்ச்சியை கொடுக்கும், மற்ற ஆர்கன்ஸ் இருக்கும், ரிலாக்ஸாக தூங்கலாம். இப்படி அதர் ஆக்டிவிட்டீஸில் கவனத்தை செலுத்துனீங்கனாக்கா ரெண்டுமே நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதனால் இந்த எண்ணெய் சித்தர்களால் யோகிகளால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு விஷயம். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியாக இருக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்க, இந்த எண்ணெயை சித்தர்கள் தடவுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஜடாமுடி மாதிரி நல்லா வளர்ந்து பார்த்தீங்கன்னா முடிச்சு போட்டு வச்சுருப்பாங்க மேலே வரைக்கும், நல்லா பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி மேலே வரைக்கும் முடிச்சு போட்டிருப்பாங்க. ஸோ எண்ணெயின் இப்போ சாதாரணமாக எண்ணெய் தடவிட்டு உட்காந்து மெடிடேஷனுக்கும் யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா மனம் ஒரு நிலைப்படும், அமைதியை கொடுக்கும், அதே மாதிரி முடி அழகாக வளரும், பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி. ஸோ இவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் என்னால் பண்ண முடியாது, எனக்கு டைம் இல்லை அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அதே நான் இப்போ சொன்ன எல்லா இன்க்ரீடியன்ஸையும் போட்டு இன்னும் எக்ஸ்ட்ரா சில நல்ல நல்ல மூலிகைகள்லாம் போட்டு செஞ்சு வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா யோகி. யோகி அப்படிங்கிற ஒரு, அதாவது யோகி நான் பற்றி சொன்னேன் இல்லையா, அது மாதிரி யோகி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த அதே இன்க்ரீடியன்ஸ் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணும்னா கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணி இதை எடுத்துக்கலாம். இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா 100 ml 250 ml வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ஏன்னா நிறைய பேர் வந்து ஊருக்கெலாம் போகும்போது கேரி பண்ணுறது கொஞ்சம் சின்னதாக இருக்குமேனு யோசனைனால நம்ம சின்ன இதுன்னு போட்டாச்சு 100 கிராம். அதே மாதிரி 250 ml இருக்குது. ஸோ இதை வந்து நிறைய பேர் என்னால் இது பண்ண முடியல அப்படிங்கிறதுனால இதை நாங்களே பண்ணி வச்சுருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா கீழே ஆர்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லையா நான் அந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் எல்லாம் நார்மலாக கிடைக்கிற ஒரு விஷயங்கள் தான். 1 2 தான் உங்களுக்கு வந்து கிடைக்காது ஒழிஞ்சி மற்ற எல்லாமே மேக்ஸிமம் கிடைக்கிறது தான். ஸோ இதையெல்லாம் பயன்படுத்தி நம்ம செஞ்சோம்னாக்கா முடி அற்புதமாக வளரும். அதுக்கப்புறம் ஸ்ட்ரெஸ் இருக்காது, உடல் ஆரோக்கியம் இருக்கும். உடல் சூடு தான் அனைத்து வியாதிகளுக்கும் காரணம்னு நான் சொல்லியிருக்கோம். இதே எண்ணெயை நம்ம தொப்புள்ள வந்து பார்த்திங்கன்னா தடவிக்கலாம், அதேமாதிரி கால் பாதத்தில் தடவலாம். ஆக மொத்தத்தில் மல்டி பர்பஸாக இந்த யோகி ஹேர் ஆயில் வந்து யூஸ் ஆகும் உங்களுக்கு. அதேமாதிரி குழந்தைங்க இருக்காங்க இல்லையா, பிறந்த குழந்தைங்க, அதேமாதிரி பார்த்திங்கன்னா 10 வயசுக்கு மேலே இருக்கிறவங்கலாம் காலில் மட்டுமே தேய்ச்சாலே போதும். அதேமாதிரி தொப்புளில் சும்மா ஒரு சொட்டு போட்டாலே நல்ல மோஷன் அவங்களுக்கு போகும். குழந்தைங்களுக்கு மலக்கட்டு இருக்காது, நல்ல டைஜஷன் இருக்கும். இப்படி பல வகையிலும், ஏன்னா இதில் வந்து ஜடாமஞ்சள் இருக்குது, கார்போக அரிசி இருக்குது, அதேமாதிரி பார்த்திங்கன்னா நிறைய நெல்லி இருக்குது. இவ்வளோ விஷயங்கள் இருக்கும் பொழுது சொல்லி வச்ச மாதிரி அனைத்துமே நல்ல விஷயங்களாக ஹெல்த்துக்கும் யூஸாக இருக்கும். ஆக அழகாக இருப்பதற்கும் நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்குமே இந்த யோகி ஹேர் ஆயில் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்பட்டால் கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணிக்கோங்க. இல்லைனா நீங்களே செஞ்சு பயன்பெறுங்கள். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.